வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் SIO motivation Tamil. இன்று நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேச போறோம். Success வரல, அதுக்கான காரணம் யாரு? நம்ம நிறைய பேருக்கு இந்த கேள்வி நிதர்சனமா இருக்கலாம். நான் ரொம்ப முயற்சி பண்றேன், நான் தெய்வத்தை நம்புறேன், நான் நல்லவங்க, ஆனா ஏன் எனக்கு வெற்றி வரல? அது ஒரு நாளும் ஒரு வாரமா ஒரு வருஷமா நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா ஒரு இடத்துல வந்து நிக்கிறீங்க, ஒரு ஸ்டேஜில் ஸ்டக் ஆயிட்டீங்க. வெற்றிக்கு வழி தெரியாம வாழ்க்கையே மாற்றமா பாக்குறீங்க. அந்த நேரம் நாம என்ன பண்றோம் தெரியுமா? சுச்சுவேஷன்ஸ் பிளேம் பண்றோம், சொசைட்டி பிளேம் பண்றோம், parents, friends, boss, time etcetera எல்லாத்தையும் தவறு காரணம் பண்றோம். ஆனா ஒரு நாள் நம்ம மனசுல ஒரு சின்ன சத்தம் கேக்குது, சக்சஸ் வரலன்னா காரணம் நீதான். இது கேட்டேன்னா பயம், கோபம், கில்ட் எல்லாமே வரலாம். ஆனா அந்த உண்மையை பத்திரமா ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்க வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிக்கிற வழி. உண்மை என்ன? வெற்றி ஒரு லாட்டரி இல்லை நண்பா, அது உன் ஆட்டிடியூடுக்கும் ஆக்ஷனுக்கு இருக்கிற கனெக்ஷன் தான். உண்மையை சொல்லணும்னா நாம் தான் நம்ம வெற்றிக்கு முதல் தடையா இருக்கோம். நாம் நம்மளையே நம்புறதில்ல, நம்மால முடியுமான்னு தினமும் சந்தேகம். இதுதான் முதல் தடையை உங்க முன்னே வைக்கிறீங்க. இரண்டாவது, நம்ம மேல் வேலை பண்றதுல ஊக்கம் இல்லை. மோட்டிவேட் ஆகுறோம், ஆனா ஒரு நாள் தான். அடுத்த நாள் போனா என்ன, அது போயிடும். மூணாவது, நாளைக்கு பார்க்கலாம், ஒரு நாளும் செய்யாம போன வேலை ஒருபோது முடியாம போகும். ஒரு கதை சொல்றேன். ஒரு பழைய கார் மெக்கானிக் இருந்தார். அவர் 20 வருஷம் சின்ன கடை ஒண்ணு வைத்து வேலை பார்த்து வந்தார். அவர் எப்போதுமே சொல்லுவார், நான் பெரிய கம்பெனி ஓனரா இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி ஒரு லக்கு கிடைக்கல. ஒரு நாள் ஒரு வாடிக்கையாளர் அவரை கேட்டார், ஐயா நீங்க அந்த ட்ரீமை ஏன் ஃபாலோ பண்ணல? அவர் சொன்னார், நான் கேப்பபிள்னு நம்பலையே, எனக்கு அந்த ட்ரீம் சின்ன வயசுல இருந்துச்சு, ஆனா அதை செய்வதற்கான நம்பிக்கை இல்லை. இதுதான் வாழ்க்கை. வெற்றியை மறைக்கிற முதல் தடையும் நான் தான், அதை உருவாக்குற காரணமும் நான் தான். அது எப்படி மாறணும்? இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. நான் தான் காரணம்னு புரிஞ்சா அதை எப்படி பாசிட்டிவா மாற்றுறது? முதல்ல உங்களையே நீங்க நம்பணும். நீங்க யாரா இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களால் ஒரு பெரிய மாற்றம் செய்ய முடியும், இதை மட்டும் நம்புங்க. இரண்டாவது, டெய்லி ஆக்ஷன் சக்சஸ் ஃபார்முலா. நாள்தோறும் 1% இம்ப்ரூவ் ஆகணும். ஒரு நாள் எல்லாம் நடக்காது, ஆனா கன்சிஸ்டன்சியா இருந்தா மேஜிக் நடக்கும். மூணாவது, கம்ஃபர்ட் சோன்ல இருந்து வெளியே வரணும். வெற்றி அந்த சோன்ல கிடைக்காது, அது நீங்கள் பயந்த இடத்துல தான் இருக்கும். நாலாவது, டைம் இல்ல, சப்போர்ட் இல்ல, மூடு இல்ல, இதெல்லாம் தவிர்த்து இப்பவே செய்யணும்னு மனசு பண்ணுங்க. வெற்றிக்கு ரெடி ஆகுறீங்களா? நம்ம வாழ்க்கை ஒரு புத்தகம் மாதிரி. அதுல ஒரு பக்கம் மட்டும் பேடுன்னு இருக்க முடியாது, அடுத்த பக்கம் நல்லதே இருக்கும். ஆனா அந்த பக்கம் திருப்புற ஆள் நீங்க தான் இல்லையா? நீங்க ஸ்டெப்ஸ் எடுக்க மாட்டீங்கன்னா வாழ்க்கை எப்பவும் வெயிட்டிங் மோட்ல தான் இருக்கும். உங்க வாழ்க்கை ஒரு மிராக்கிளா மாறணும்னா முதல்ல நீங்க தான் நம்பணும், நம்மளால முடியும்னு. அதுக்கப்புறம் ஆக்ஷன், டெய்லி, ஹானஸ்ட்லி சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் நினைச்சீங்களே அதுக்கு மேலதான் இருக்கீங்க. நண்பர்களே, சக்சஸ் வரலன்னு நம்ம யாரையும் பிளேம் பண்ண வேண்டாம். நம்மளால முடியும், நம்மளால வெற்றி சம்பாதிக்க முடியும். ஆனா அதுக்கு காரணம் யாரா இருக்கணும்? நீங்க தான். இந்திய முடிவு பண்ணுங்க, இந்திய ஒரு சிறிய ஆக்ஷன் எடுங்க. இந்த வீடியோ முடிந்ததும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு புதிய ஆரம்பம் ஆரம்பிச்சிடும். நன்றி.